வணக்கம் bluebell tarot viewers. So இன்றைக்கி ரீடிங் வந்து future spouse பற்றின ரீடிங். அது கேட்டிருந்தீங்க, அதனால் சரி அந்த ரீடிங் எடுப்போம் அப்படின்னு எடுத்திருக்கேன். ரீடிங் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட எனர்ஜி ப்ளஸ் உங்களோட எனர்ஜியுமே மிக்ஸ்டாகி வந்திருக்கு. And very interesting reading and thanks for the suggestion. இந்த ரீடிங் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் கார்டு அப்படின்னும் போது பிளெஸிங்ஸ் எடுத்திருந்தேன். Blessing of forgiveness. So இந்த future spouse அப்படின்னும் போது வந்து blessing of forgiveness அப்படின்றதுனால ஒரு சில பேருக்கு வந்து இந்த ரிலேஷன்ஷிப் வந்து இந்த பர்சன் வந்து நீங்கள் ஏற்கனவே பிரேக்கப் ஆன ஒரு பர்சனாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆர் நீங்கள் ஒரு டிவோர்ஸியாக இருக்கலாம். அண்ட் உங்களுக்கு வந்து இன்னொரு பர்சன் ஒரு future spouse இருக்குது அப்படின்றதுக்கான ஒரு கன்ஃபர்மேஷன் கார்டாக இதை நம்ம எடுத்துக்கலாம். ஒரு சில பேர் வந்து மேபி ஃபேமிலி இஷ்யூ இருந்திருக்கும், அதில் அதை தாண்டி இந்த ரிலேஷன்ஷிப் ஒர்க் அவுட் ஆகும். A blessing to bring prosperity. So இந்த பர்சன் வரும்போது உங்கள் லைஃப் வந்து ரொம்ப ப்ராஸ்பரஸாக இருக்கும் அப்படின்றதுக்கான ஒரு கன்ஃபர்மேஷன் கார்டு. ஒரு சில பேருக்கு வந்து அவங்க ரொம்ப ஒரு ஃபினான்ஷியலி ஒரு செட்டில்டு ஒரு ஃபேமிலியிலேருந்து வர்றவங்களாக இருக்கலாம். ஆர் அவங்களே இண்டிபெண்ட்டாக ஒர்க்கிங் பர்சனாக இருக்கலாம். அவங்களே பிஸ்னஸோ இல்லை அவங்களே வந்து ஒர்க் பண்ணுற ஒரு பர்சனாக இருக்கலாம். And this seems to be a blessing for you. Tree வந்திருக்கு. ஸோ இது வந்து தெரியாத பர்சன் அப்படின்னு இல்லை, நான் ஒரு 70% ஆஃப் the க்ரௌடுக்கு வந்து இது வந்து தெரிஞ்சவங்க ஒரு ஃபேமிலி ரிலேஷன் அப்படி தெரிஞ்ச ஒரு ரிலேஷன்ஷிப் மாதிரியே இருக்குது. சில பேர் வந்து மேபி நீங்கள் உங்கள் ரிலீஜன் இல்லாமல் வேறு ஒரு ரிலீஜனில் கல்யாணம் பண்ணுவீங்க. ஃபிஷ் எனர்ஜி இருக்கிறதுனால மேபி ட்ராவல் பண்ணலாம். நீங்களும் அந்த பர்சனும் மேபி இப்போதைக்கு ஒரே இடத்துல இல்லாமல் இருந்திருக்கலாம்.
பட் இதில் மணி ஃப்ளோ இருக்குது. So maybe they are working up in a different place or அவங்க வந்து வேறு ஊரில் இருக்கிற ஒரு எனர்ஜி இருக்குது. இதுவும் கிட்டத்தட்ட ஒரே ஃபேமிலி தெரிஞ்சவங்க அப்படின்ற எனர்ஜி. இன்னொன்று அவங்களுக்கு சொந்த வீடு இருக்கும் அப்படின்றதுக்கான ஒரு கார்டாகவும் நம்ம எடுத்துக்கலாம். ஃபேமிலி ஃபர்ஸ்ட் அப்படின்னு நினைக்கிற ஒரு பர்சனாக இருக்கலாம் இந்த பர்சன். அந்த எனர்ஜியும் ஜாஸ்தி இருக்குது. ஒரு சில பேருக்கு they might be your friend energy இருக்குது. ஓகே, பொக்கே வந்து யூஸ்வலாக வெட்டிங்க்கான ஒரு கார்டு. ஓகே, இது ரெண்டும் சேர்ந்து வந்தது. இல்லைன்னா ஒர்க்கில் நீங்கள் ஒன்றா ஒர்க் பண்ணுற எனர்ஜி. ஏன்னா ரிங் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒர்க் பிளேஸ்க்கும் வரும். ஸோ ஒரு சில பேர் you might already நீங்கள் வந்து என்கேஜ் ஆகியிருப்பீங்க ரீடிங் பார்க்கும்போது. This person will be there till your lifetime and very happy லைஃபாக இருக்கும். They will give you all happiness. Very committed ரிலேஷனாக இருக்கும். Okay, cut the cords of doubt. ஒரு சில பேருக்கு நிறைய கன்ஃபியூஷன் இருக்கலாம். மேபி வந்து உங்கள் பார்ட்னரை நீங்கள் உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். ஆனால் வந்து உங்களுக்கு டவுட்ஸ் இருந்திருக்கலாம். இவங்களானா இது கண்டினியூ பண்ணலாமா அப்படின்னு ஒரு சில பேருக்கு டவுட்ஸ் இருந்திருக்கலாம். மேபி அதனால் இந்த கார்டு வந்திருக்கும். Fall in love with your own story. நிறைய பேர் வந்து உங்கள் மேலே நம்பிக்கை இல்லை, அதனால உங்களுக்கு நல்ல பார்ட்னர் அமைவாங்களான்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்குது. சி that's what, திரும்ப திரும்ப அந்த டவுட் கார்டு தான் வருது. எல்லாருமே நல்ல ஹியூமன் பீயிங் தான். Accept and receive. இது என்னமோ இந்த டெக்கும் வந்து உங்களோட எனர்ஜி மாதிரி இருக்குது.
உங்களுக்கு வந்து இமேஜினேஷனில் இப்படிலாம் இருக்கணும்னு நினைப்பீங்க. பட் இன் ரியாலிட்டி எல்லாமே நடக்கும்னு இல்லை. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ரியாலிட்டி என்ன அப்படின்னு யோசித்து அந்த அந்த இதுக்கு வரும்போது you will start receiving offers. அப்போ நீங்கள் நினைக்கிற மாதிரியே கூட கிடைக்கும் அப்படின்றதுக்கு தான் இது ஆக்சுவலாக. Does your soul say? ஆக்சுவலாக உங்கள் வீட்டில் உங்களை சுற்றி இருக்கவங்களுக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். ஆனால் உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். You will get what you want தான். உங்களுக்கு என்ன வேணுமோ அதுதான் கிடைக்கும். Sometimes you can take risk. Arrange மேரேஜில் நீங்கள் வந்து நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இல்லாமல் இருக்கலாம். பட் அவங்க வந்து நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட ஜாஸ்தியாகவே நல்லா உங்களோட எக்ஸ்பெக்டேஷனுக்கு மேலேயே இருப்பாங்க. The good kind. Explanation தேவையில்லை. நல்ல குணமானவங்களாக இருப்பாங்க அப்படின்றதுக்கான ஒரு கன்ஃபர்மேஷன் கார்டு. ஆர் இந்த குரூப் பார்த்துட்ருக்கவங்க the good கைண்டாக இருக்கலாம். Because மோஸ்ட்டாக இந்த பர்டிகுலர் செட் வந்து உங்களோட ரெசனேட் பண்ணுது. ஆகஸ்ட் மந்த் ரொம்ப இம்பார்ட்டண்ட், மார்ச் ரொம்ப இம்பார்ட்டண்ட், மேரேஜ். மேபி இந்த ரீடிங் பார்க்குறவங்களுக்கு ஆகஸ்ட் மார்ச்சில் கல்யாணம் நடக்கலாம். ப்ரோக்கன் பிரிட்ஜ் இருக்கறனால சில பேருக்கு இது வந்து செகண்ட் மேரேஜுக்காக பார்த்துருப்பீங்க. ஆர் ஏதாவது ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து பிரேக் ஆகிருக்கும், அவங்களுக்கான ரீடிங்காக இது இருக்கலாம். ஒரு சில பேர் நீங்கள் வந்து ஒரு நீங்கள் பொண்ணு பார்க்கும்போது இவங்க தான் அப்படின்னு பார்க்க அப்படின்னு ஏதோ எல்லாரும் சொல்கிறாங்களே போய் பார்த்துருப்பீங்க. இல்லை அப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஸ்டார்ட் ஆகிருக்கலாம். பட் அவங்க அவங்க ஃப்யூச்சராக இருக்கலாம். December month important. Time to get out of a situation.
சில பேர் வந்து you stuck. இந்த ப்ராசஸில் you might be stuck. So take a break and maybe start this. அடுத்தது வந்து ஷார்ட் டெம்பர்டாக இருக்கலாம். சில பேருக்கு உங்கள் ஸ்பௌஸ் வந்து சட்டுன்னு கோவம் வர்றவங்களா இருப்பாங்க. New opportunities, possibilities and paths opening up. சில பேருக்கு they might be starting a new business or இப்போ ஏதாவது புது ஜாப்க்கு போயிருக்கலாம். அந்த எனர்ஜி இருக்குது. They might be working, இல்லைனா புதுசாக ஏதாவது, இல்லை இந்த பர்சன் நீங்கள் பார்க்க போகிற பர்சன் வந்து உங்களுக்கு மேபி கம்ப்ளீட்டாக புதுசாக இருக்கலாம். Or your spouse might be starting a business or a career ஃப்ரெஷ்ஷாக இந்த டைமில். It can be a clue for someone. அவங்க வீட்லேயோ இல்லை அவங்களும் வந்து பொசிஷன் ஆஃப் அத்தாரிட்டியில் இருப்பாங்க. மேபி ஏதாவது ஒரு ஹெட்டாக இருக்கலாம், இல்லை கவர்மெண்ட் ஆஃபீஸில் இருக்கலாம், அவங்க வீட்டில் ஏதாவது ஒரு பதவியில் இருக்கலாம். Someone is very important in that family. Money will be coming to you financially. Financially, that person seems to be very abundant. Actually, இது ஏற்கனவே ஒரு கார்ட்லேயும் வந்தது. You are on the road to success, so maybe you will be more successful after marrying this person. இதுக்கு அந்த கன்ஃபர்மேஷன் கார்டு மாதிரி இருக்கு. They will be very focused. They will be very sportive. Broken arrow ரெண்டாவது வாட்டி வந்திருக்கு. ஸோ ஒருவேளை இந்த ரீடிங் பார்க்குற யாரோ வந்து they might be seeing a divorce person or someone, ஒரு பிரேக்கப் ஆன ஒரு பர்சன். இந்த ரீடிங் பார்க்குறவங்க யாருக்கும் இந்த கார்டு ஸ்பெசிஃபிக்காக வருது. They seem அவங்க வந்து ஃபினான்ஷியலி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி தான் இருக்குது. திரும்ப திரும்ப அந்த கார்டு வருது. Or after marriage you will become very prosperous.
They'll be very divine. ஆக்சுவலாக பார்க்க ரொம்ப ஒரு டிவைனாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக அந்த ரீடிங் இந்த கார்டில் நான் முடிக்கலாம்னு நினைக்கும் போது வெயிட் ஃபார் இம்பார்ட்டண்ட் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு இந்த கார்டு வந்தது. ஸோ மெடிசன் மதர் அப்படின்றது வந்து நான் லிட்ரலாக வந்து மேபி அவங்க வீட்டில் யாரும் மெடிக்கல் ஃபீல்டில் இருப்பாங்க அப்படின்னு, மேபி அவங்க அம்மா வந்து ஒரு டாக்டராக இருக்கலாம் அப்படின்னு லிட்ரல் ட்ரான்ஸ்லேஷனாக நான் எடுத்துக்கிட்டேன். இந்த ரீடிங்கில் வந்து ஏற்கனவே வந்து ஒரு கிராஸ் வந்தது. இப்போ வந்து ஜீசஸோட இதுவும் இருக்குது. So something related to Christianity and they'll be very spiritual. That's one big confirmation, very spiritual. They'll be very honest. உங்கள் ஸ்பௌஸை பொறுத்த வரைக்கும் they'll be honest. They might be in legal field, லாயராக இருக்கலாம். அப்புறம் வந்து ஒரு சில பேருக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட்டு பார்க்குற ஒரு பர்சனாக இருப்பீங்க. இது நான் ப்ரோக்கன் ஏரோ வந்ததுனால எனக்கு இந்த கன்ஃபியூஷனுக்கு இது ஒரு கிளாரிட்டி கார்டு. அவங்க வந்து மற்றவங்க அவங்களுக்கு நிறைய பேர் வந்து அவங்க கொஞ்சம் கன்ஃபியூஸ்ட் ஆவாங்க அப்படின்னு தோணுது. ஆர் அவங்கள சுற்றி அவங்களுக்கு நிறைய ரிலேட்டிவ்ஸ் இருப்பாங்க. I think அவங்க வந்து மேபி நீங்கள் வந்து தெரிஞ்சவங்க தான், பட் இன்னும் பார்க்காம இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பட் I C நீங்கள் உங்களை இன்னும் அவங்க பார்க்கலன்னு நினைக்கிறேன். சேரியட் கார்டு வந்து ட்ராவலுக்கான ஒரு கார்டு. மேபி அவங்களுக்கு டிரைவிங் பிடிக்கும். சிக்ஸ் ஆஃப் கப்ஸ் வந்து they might be your ex or something. ஏன்னா வந்து பாஸ்ட்லேருந்து ஒரு ரிட்டர்ன் வர்றது, சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ரிலேஷன்ஷிப் திரும்ப வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
So since already Five of Swords வரும்போது ஏஸ் ஆஃப் ஸ்வார்ட்ஸ் வந்திருக்கு. They'll be very clear and focused அப்படின்றதுக்கான ஒரு கன்ஃபர்மேஷன். மேபி அவங்கள சுற்றி நிறைய பேர் எதை சொன்னாலும் அவங்க சுயமாக முடிவெடுக்கிற ஒரு இண்டிவிஜுவலாக இருப்பாங்க. சுய புத்தி அப்படி சொல்லுவாங்க. அந்த எனர்ஜி தான் மேக்ஸிமம் இருக்குது. And they'll be very focused. Career அப்படி ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தால் they'll be very successful in that. After உங்களோட கல்யாணம் ஆகுனதுக்கப்புறம் you will also be very successful. See, எப்போ ஒருத்தவங்க வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பாங்கன்னா, ரெண்டு பேருமே வந்து if they ரெண்டு பேருமே வந்து சப்போர்ட் பண்ணாங்கன்னா, ஈச் அதர் சப்போர்ட் பண்ணும்போது தான் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியும். ஓகே, ஸோ இது வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு இன்னும் ஒரு final touching card that this relationship will be very successful அப்படின்றதுக்கான ஒரு பியூட்டிஃபுல்லான கார்டு. அண்ட் I think உங்களுக்கு இந்த ரீடிங் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் உங்களுக்கு நீங்கள் கேட்ட பதில் கிடைச்சிருக்கணும்னு நினைக்கிறேன். Thank you, thank you and thank you.